இதன் காரணமாகத்தான் திருமறை குர்ஆனை நாம் எவ்வாறு புரிய வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்தும் பொழுது, இன்னா அன்சல்னா இலைக்க திக்ர் லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம். நபியே, இந்த அறிவுரையை திருமறை குர்ஆனை உமக்கு நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். எதற்காக? லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம். மக்களுக்காக அல்லாஹ் இறைவனிடமிருந்து அருளப்பட்ட இந்த திருமறை குர்ஆனை நீர் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவும், வலஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருமறை குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நாம் சிந்திப்பது என்றால் என்ன பொருள்? அதையும் திருமறை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் இந்த குர்ஆனை ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா? மனிதர்கள் மீது கடமை திருமறை குர்ஆனை ஆய்வு செய்வது. கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி. அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, உமக்கு நாம் இறக்கி வைத்த இந்த திருமறை குர்ஆன் இது பரக்கத் நிறைந்தது, பாக்கியம் நிறைந்தது. எதற்காக நாம் இதை அருளி இருக்கிறோம்? லியத்தப்பரு ஆயாத்திஹி, இதனுடைய வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த திருமறை குர்ஆனை அருளி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்போ ஒருவன் மார்க்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை பிற திருமறை குர்ஆனுடைய வசனங்களை வைத்து புரிவதற்கு முற்பட வேண்டும். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நபிகள் நாயகத்துடைய ஆதாரபூர்வமான வாழ்க்கையை வைத்து புரிவதற்கு முற்பட வேண்டும். இந்த இரண்டு அடிப்படையும் ஒருவன் தவற விட்டு விட்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அது அவர்களை வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதைத்தான் நூற்றுக்கணக்கான திருமறை வசனங்களும் நபி மொழிகளும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது இஸ்லாத்துடைய ஒரு அடிப்படை. இன்றைக்கு நாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் திருமறை குர்ஆனை நபிகள் நாயகத்துடைய விளக்கத்தில் இருந்தும் திருமறை குர்ஆனுடைய பிற வசனங்களிலிருந்தும் புரியாத காரணத்தினால் ஏராளமான வழிகேடுகள் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் புகுந்து சில வழிகேடுகள் மக்களை இறை மறுப்பு வரை இழுத்து சென்றிருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நான் ஒன்று இரண்டு சான்றுகளை உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன்.